வேலுண்டு வினையில்லை மனமே, மயிலுண்டு பயமில்லை மனமே, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 31ஆம் தேதி, அதாவது 15/7/2025 ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை. வாரத்துல வாயுள்ள கிழமைன்னு சொல்லுவோம். இந்த நாள்ல யாரெல்லாம் செவ்வாய்க்கிழமைக்கு உரிய தெய்வமான செவ்வாய் கிரகத்திற்கு அதிர்ஷ்ட தெய்வமான முருகப்பெருமான உங்க வாயார மனசு நிறைவோட வாழ்த்தி வணங்குறீங்களோ, வேண்டி நிக்கிறீங்களோ, அந்த கந்த கடவுளை வேலோடையும் மயில் மீது ஏறி உங்களுடைய கவலைகளை போக்க கந்த கடவுள் கருணை மூர்த்தி உங்க பக்கத்துல வந்து நிற்பார். தம்பி, உனக்கு பின்னாடி யாரு என்ன பண்ணாலும் பரவாயில்லப்பா, நான் உனக்கு முன்னாடி நிக்கிறேன், உன்னுடைய கையை கோத்துக்கிட்டு நிக்கிறேன் அப்படின்னு முருகப்பெருமான் வருவார். முருகன்கிட்ட யாரெல்லாம் நம்பிக்கை வச்சுங்களோ உங்க வாழ்க்கை இன்னைக்கு சோதனைக்கு உள்ளாகலாமே தவிர்த்து உங்களை யாராலையும் வீழ்த்த முடியாது. ஏன்னா வெற்றி வேலன் துணை உண்டு. அந்த வகையில சிம்ம ராசிக்காரங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி முருகப்பெருமானை நினைக்காத மட்டும் இருந்துடாதீங்க. கவலைகள் நினைக்கக்கூடிய இந்த நேரத்துல கந்தனை நினைங்க, அந்த கவலைகள் மறந்து போக அவர் வந்துட்டு மருந்தா வருவார். சோ அந்த வகையில இந்த நாள் சிம்மத்திற்கு சாதகமா இருக்க போகுதா, சாதகம் இல்லாம இருக்க போகுதா? சோ இந்த நாள்ல எப்படிலாம் நாம வந்து நடந்துக்கலாம், எந்தெந்த விஷயங்களை விட்டு ஒதுங்கி நிக்கிறோம், இப்படி தெள்ள தெளிவா தெரிஞ்சுப்போம். நாளும் பொழுதும் நல்லதாகவே உங்களுக்கு அமையட்டுன்னு சொல்லி உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி வளமும் நலமும் நாளுக்கு நாள் உங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி அந்த முருகப்பெருமானுக்கிட்ட மனசார வேண்டி இந்த பதிவை தொடங்கு. நடத்தியதும் நீயே, நடத்த போவதும் நீயே, நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாகவே இருக்கட்டும் முருகப்பெருமானே. சிம்மராசிக்காரங்களே, முதன்மை கிரகமான சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க நம்ம. இவர் மத்தவங்க ஜாதகத்துல ஜம்முன்னு இருந்தா போதும், அவங்களுடைய வாழ்க்கை ஜோரா இருக்கும். ஆனா இவர் நமக்கு அதிபதியாக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்ற சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருண்டுகிட்டே போகுது. கண் கண்ட தெய்வமான அந்த சூரிய பகவானை நம்ம வழிபாடு செய்யறோம்னாக்க கண்டிப்பா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. செய்யாதவங்களை பத்தி நம்ம அப்புறம் பேசலாம். மா, நீ சொல்ற மாதிரி நான் வந்து அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு ஏன் மாற்றம் வரல? இதை நினைக்கக்கூடியவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். உங்க ஜாதக கட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜாதகத்துல சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடத்துல, உங்களுடைய அதிபதி இருக்கக்கூடிய இடத்துல, உங்களுடைய லக்னம் எங்க வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்க. அந்த லக்னத்துல உங்களுடைய அதிபதியுடைய இடம் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. அந்த இடத்திற்கான ஒரு அமைப்பு இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு இந்த சூரிய பகவான் உங்களுடைய அதிபதி இருக்கக்கூடிய இடம் வந்து 6வது இடம்னு வச்சுக்கோங்களேன். 6ஆம் இடம் அப்படிங்கிறது தப்பா எடுத்துக்காதீங்க, நிறைய கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடம்.
நிறைய கஷ்டம். சரிங்களா? சோ அதுவா கூட இருக்கலாம். அப்ப என்னம்மா ஜோதிடம் பார்க்கணும், உங்களை மாதிரி ஆளுங்க நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் பேசுறீங்க. அது மத்தவங்கள கூட இருக்கலாங்க. நாங்க சொல்றது என்ன தெரியுங்களா? எளிமையான பரிகாரத்தோட உங்களுடைய ஜாதக கட்டத்துல ஏதாவது கிரகங்களுடைய சேர்க்கை சரியில்லாம இருக்கா? நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள்ங்கிறது நிறைய இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டப்படுவாங்க, திடீர்னு பார்த்தா நல்லா இருப்பாங்க. அவங்க சரியான ஆட்கள் கிட்ட போயிட்டு சரியான பரிகாரம் பண்ணியிருப்பாங்க. தெரிந்தோ தெரியாமலோ அவங்களுக்கு உரிய தெய்வத்தை வழிபாடு செஞ்சிருப்பாங்க. தெரிந்தோ தெரியாமலோ அவங்க ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க. சோ இப்படி மாற்றம் வரக்கூடிய இடத்தை உங்களுக்கான வெளிச்சத்தை காட்டக்கூடிய பதிவா தான் இந்த பதிவு இருக்குமே தவிர்த்து மத்தவங்க வைக்கிற குற்றச்சாட்டு நமக்கு சரிப்பட்டு வராது. புரியுதுங்களா? சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க நிறைய இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன், எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி யார்ட்டையும் போய் நிற்க கூடாதுங்கிறது நம்மளுடைய கொள்கை. அப்படி அந்த கொள்கைக்கு பங்கம் வந்துருமா இந்த நாள் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. சிறப்பா தலை நிமிர்ந்து நடக்கூடிய ஒரு சாதகமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க எந்த முயற்சி செய்தாலும் சரி, நீங்க அன்றாட வேலையில செய்தாலும் சரி, சிறப்பா நடக்கும். இல்ல இன்னைக்குதான் ஒரு வேலையை வந்து நான் புதுசா தொடங்கலான்னு இருக்கேன், முயற்சி பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன், தாராளமா செய்யுங்க, சாதகமா முடியும். அதே போல உங்க காரியங்கள் அனுகூலம் உண்டாகுது. குடும்ப வாழ்க்கை பற்றும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. ஆனா சிம்மராசிக்கு நான் இங்க ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், பண வரவு உங்க கையில நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? பொதுவாகவே நீங்க வந்து ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப ஜீரோன்னு சொல்லலாம், 100க்கு 0% தான் நீங்க. ஆனா மத்தவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு 100க்கு 1000% கவனம் செலுத்தக்கூடிய ஆட்கள் தான். நம்ம உடம்புங்கிறதுல கொஞ்சம் கவனம் வச்சா ஒரு 100க்கு 10% வைங்களேன். ஸோ ஆரோக்கியத்துல இன்னைக்கு கவனம் தேவைப்படுது. அதே போல வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை இன்னைக்கு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அடடா சொன்னியேமா நீ, ஏன் வாழ்க்கை துணையா, நான் இப்படிலாம் கஷ்டப்படுறதுக்கு காரணமே அவர் தானே அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஆனா இன்னைக்கு அவங்க உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. நீங்களே யோசிப்பீங்க, என்னடா இது சைத்தான் வந்து நமக்கு வேதம் ஊதுதுன்னு கூட சொல்லுவீங்க. தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு சிலருக்கு வந்து வாழ்க்கை துணை சிறப்பா இருப்பாங்க. இது ஒரு சிலருக்கு நான் சொல்றேன். அந்த நல்ல வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி, இல்ல கொஞ்சமா அப்படி இப்படி கோக்குமாக்கு பண்ற வாழ்க்கை துணையா வந்தா சரி, இன்னைக்கு அவங்களால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சாதகம் சாதகம் தான். அதே போல தந்தை கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் சரி லாபமும் சரி நீங்க எதிர்பார்த்த விட கூடுதலாவே கிடைக்கும். இதோட இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறது சிறப்புங்க. என்னம்மா அது வியாழக்கிழமை தானே வழிபாடு செய்ய சொல்லுவேன், இன்னைக்கு என்ன செவ்வாய்க்கிழமையாச்சு, ஏன் நம்முடைய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய சொல்ற அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு சிம்ம ராசிகளுக்கு குரு வழிபாடு பயனுள்ளது. சோ குருவுக்கு நிகரான தெய்வம்னாக்கா தட்சிணாமூர்த்தி இல்லையா, அவரை இன்னைக்கு வழிபாடு செய்வதனால சிறப்பு. இதோட இந்த நாள்ல நீங்க உடுத்த வேண்டிய ஆடை அப்படிங்கிறதும் மஞ்சள் நிறத்துல பயன்படுத்துறது சிறப்புங்க.
மேலும் குடும்பத்துல மூத்த உடன்பிறப்புகள் வகையில உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை இன்னைக்கு வாங்குவீங்க. மனைவி வழி உறவுக்காரங்களால மதிக்கப்படுவீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. அதே போல உத்தியோகத்துல சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத சில நன்மைகளுமே இன்னைக்கு உண்டாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். எதிர்பார்த்தே நடக்க மாட்டுது, எதிர்பாராத எனக்கு நல்லது நடக்குமா? கண்டிப்பா நடக்கும். புரியுதுங்களா? இதோட உங்களுடைய நட்பால இன்னைக்கு நல்ல காரியம் நடக்கும். வாகனம் மாத்திடலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை தோன்றும். தாராளமா நீங்க வண்டி வாகனத்தை மாத்திக்கலாம். அதே போல உத்தியோகத்துல நிரந்தர பணிகளுக்கான எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலன் கொடுக்கும். ஒரு சிலர் வந்து டெம்பரரி ஏதோ வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, தனியார் துறையா அரசாங்கத்துறையோங்க, சரிங்களா? வேலை இன்னைக்கு சிறப்பா நடக்கும். பண உதவி கண்டிப்பா கிடைக்கும். ஸோ பண பிரச்சனை இன்னைக்கு கண்டிப்பா இல்லை. இதை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆமா நீ பணம் வருதுன்னு சொன்னாவே எங்களுக்கு வந்து வந்துட போதா அப்படின்னு நிப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. பண தேவைகள் பூர்த்தியாகனா கூட ஓகே தான். பெருசா பணத்தை எதிர்பார்க்கறத விட நம்மளுடைய பணம் வெளியில மாட்டிருக்கலாம், அந்த பணம் கைக்கு வரலாம். இல்ல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பண தேவைகள் நமக்கு வந்து வேணும், நீங்க யார்கிட்ட கடன் வாங்க சூழ்நிலை கூட வரலாம்ப்பா அப்படின்னு நினைச்சிருக்கலாம். அந்த செலவு இன்னைக்கு வராம போகலாம். அப்படி பணத்தால இன்னைக்கு ஒரு பாதிப்பு இல்லை. அதோட மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கவங்களுக்கு உங்களுடைய இலக்குகளை எட்டி பிடிப்பீங்க. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கதவை தட்டும். கமிஷன் மற்றும் இரும்பு தொழிலில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகள்லாம் பேச்சில் நிதானம் தேவை, பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அது செயல்பாடா இருக்கட்டும், பேச்சா இருக்கட்டும். அதே போல வெளி வட்டாரத்துல அதிகமா மதிக்கப்படுவீங்க. பெண்கள்லாம் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கிறது ரொம்ப அத்தியாவசியங்க. தேவையான பொருளை மட்டும் வாங்குங்க. இதோட பல வருடங்களாக பிள்ளை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நீங்க இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். அதே போல நீங்க எதிர்பார்த்த ஒரு தொகை இன்னைக்கு கை கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு முன்னாடி நான் கவனமா இருக்குன்னு சொல்லியா, இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு புகழுக்கும் கௌரவத்துக்கும் குறைவு இருக்காது, உயர்வு தான் உண்டாகும். அதே போல விஐபிகள்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில சில மாற்றங்களை செய்வீங்க. பெண்களுக்கு கை கால் வலிலாம் வந்துட்டு இன்னைக்கு குறையும். ஆன்லைன் மற்றும் பங்கு சந்தையில இருக்கவங்களுக்கு நிலவரத்தை அறிஞ்சுக்கிட்டு நிதானமா செயல்படுங்க. எடுத்தங்க கவத்தனை எதுவும் பண்ணிடாதீங்க. புதுசா முதலீடு பண்றதாக இன்னைக்கு தவிர்க்கிறது சிறப்பு தான். அதே போல தம்பதிகளுக்கிடையே அன்பு பலமாகுது. உடல் நலம் சிறப்பா இருக்கும். தம்பதிகள்லாம் அன்புல திளைக்க போறீங்க. பணம் அப்படின்றது பல வழிகள்ல வரும். உடல் உற்சாகத்தோட காணப்படுவீங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். கமிஷன் துறையில இருக்கவங்களுக்கு நல்ல தொகை கிடைக்கும். அதே போல யார்கிட்டயாவது பேசுறீங்க அப்படின்னா ஆதாரம் இல்லாம பேசிடாதீங்க. இதெல்லாம் வந்து இந்த வக்கீலுங்க, அரசியல் இருக்கவங்க, இந்த பஞ்சாயத்து பண்றவங்க, குறிப்பா அரசு அதிகாரிகளா இருக்கீங்க அப்படின்னாக்க ரொம்ப கவனமா இருக்கணுங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம், அது நமக்கே வேற மாதிரி திரும்பிடும். இதோட ஒரு சிலருக்கு கொஞ்ச தூரம் நல்லா ஜாலியா ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு வரலாம். ஒரு குறுகிய தூர பயணம் கூட அமையும். நல்ல வருமானம் இருக்கும், மன மகிழ்ச்சி இருக்கும். சொல்லப்போனா படுக்கை அறை சுகங்கள் மற்றும் நல்ல ருசியான உணவு வகையில இன்னைக்கு எல்லாத்தையும் நீங்க அனுபவிக்க போறீங்க. இதோட உங்களுடைய அன்பு உடன்பிறப்புகளுக்கு அதிகமாக உதவி செய்வீங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே ஈஸியா வெற்றி பெறும். அந்த ஃபேஸ்புக் மூலம் வந்து புதிய நண்பர்கள் பெறுவீங்க. மனைவி கிட்ட உதவி பெறுவீங்க. ஒட்டுமொத்தமா இன்னைக்கு மகிழ்ச்சி குறைவில்லை. குறிப்பா குடும்ப சுகத்துல திருப்தி ஏற்படும். புத்தாடை ஆடை அணிகலன்களை வாங்கக்கூடிய யோகம் அமையுது. பெரியவங்களுடைய நேசம் ஏற்படும். தொழில வளம் பெருகும். எதையுமே துணிச்சலாக எதிர்கொள்ள போறீங்க. சூப்பருங்க. இந்த நாள் வந்துட்டு எந்த வகையிலுமே சிம்மத்திற்கு குறைவில்லாத நாள்னு சொல்லி முடிக்கலாம். பெண்களா இருக்கீங்க, குடும்பத்தை நிர்வாகம் செய்றீங்களா, சிறப்பான நாள். வேலைக்கு போறீங்களா, உங்களுக்கு ஒரு குறையும் இருக்காது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி நிறைய விஷயங்கள் கை கூடி வரும். பண வகையிலையும் சரி, பாச வகையிலையும் சரி, நல்ல நாள் தான். ஆனா யாரையுமே நம்பிடாதீங்க. இந்த உற்சாகமான நாள்ல தான் நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா கண்மூடித்தனமா எல்லாரையும் நம்பிடுவோம். அதே போல அந்த மாதிரி சந்தோஷமான நாட்கள் தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா முக்கியமான விஷயத்த வந்துட்டு நழுவு விட்டுடுவோம். ஸோ அந்த வகையில கவனமா இருக்கணும். இதுல உலக வாழ்க்கை பத்தின புதிய கண்ணோட்டம் ஏற்படும். உயர்கல்வியில சில மாற்றமான தருணங்கள் ஏற்படும். குழந்தைகளுடைய எண்ணங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி கொடுப்பீங்க. அரசாங்க காரியத்துல பொறுமையா செயல்படணும். புதிய செயல்களை சிந்தித்து முடிவெடுக்கணும். வெளியூர் பயணங்களா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனா இன்னைக்கு அனுபவத்துக்கு குறைவு இருக்காது. விவசாய பணிகள் சிறக்கும். விவசாயிகளுக்கெல்லாம் கையிருப்பு உயரும். கடன் உதவி கிடைக்கும். இதோட அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான நாள்னு முன்னாடியே சொல்லிட்டேன். ஆனா பேச்சுல கவனம் தேவை. இதை அடுத்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 1, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் பச்சை நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது புதுமையான நாள்னு சொல்லலாம், மகிழ்ச்சியான நாள்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையுடைய ஆதரவால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நாள்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த ஒரு பெரிய தொகை கைக்கு வரும். அடுத்து பூர நட்சத்திரம். புதிய முயற்சிகளை காலையிலேயே தொடங்குறது சிறப்பு. மேலும் ஒரு வரியில சொன்னா பொறுமையா செயல்படணும். அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் ஒரு சிலருக்கு. அதே போல உறவுக்காரங்களை சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணணும்? இதனால சொந்த பந்தங்களோட விஷயத்துல கவனமா இருக்கணும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. உங்க வேலையை வந்து நீங்க நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சுக்கலாம். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஸோ ஒட்டு மொத்தமா சிறப்பு தாங்க. எவ்வளவோ சிரமப்பட்ட நமக்கு இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது பசியால தவிக்கிறவனுக்கு பாயாசம் கிடைச்ச மாதிரி. இன்னும் கொஞ்சம் அதிகமா சொன்னா அசைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு பிரியாணின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு வாழ்க்கை சிறக்கும், வளமும் கூடும், நலமும் கூடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட இந்த நாள்ல கோயிலுக்கு போறீங்க அப்படின்னாக்கா முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போயிட்டு அவர்கிட்ட வழிபாடு வச்சுட்டு வாங்க. தேனும் தினைமாவும் படைக்கிறது இன்னும் சிறப்பான விஷயம். செவ்வரளி மாலையிட்டு வழிபாடு செய்யுங்க. அவருடைய பெயர்ல அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க, குடும்பம் செழிக்கும். இல்லம்மா நான் வீட்டுல தான் வந்துட்டு வழிபாடு செய்ய போறேன் அப்படின்னாக்கா அதிகாலையில் எழுங்க. வீட்டுல வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த முருகப்பெருமானுக்குன்னு ஒரு கோலம் இருக்கு இல்லையா, அதுல வந்து சரவண பவன் எழுதிக்கோங்க. அதே போல ஒரு பேப்பர் எடுங்க.
ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திர சொல்ல உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ, ஒரு 108 முறை இல்லை ஒரு 1008 முறை எழுத முடிஞ்சா எழுதிக்கோங்க. எழுதி அதை வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த பேப்பரை முருகப்பெருமானுடைய படம் இருந்துச்சுனாக்கா அவருக்கு கீழே வச்சுட்டு வாங்க. அதை எழுதுறப்போ உங்களுடைய என்ன வேண்டுதல், ஆனால் ஏதாவது ஒரு வேண்டுதலை ஆணித்தனமாக கேளுங்க. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமைக்குள்ள அதற்கான வேலையை முருகப்பெருமான் தொடங்கியிருப்பார். கேட்டது கிடைக்கும், கிடைச்சது நிலைக்கும். வெற்றிவேல் முருகா, வேல்வேல் வீரவேல்.